Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகா பெரியவா மகிமையில் காமாட்சி அம்பாள் பற்றி மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு காரியமும் இல்லாமல் தன்னைத்தானே அனுபவித்து கொண்டிருக்கிற பிரம்மத்தையே சிவன் சிவம் என்று சொல்கிறோம். மாயா சக்தியினால் ஒரே பிரம்மம் இத்தனை உருவங்களும் குணங்களும் உள்ள பிரபஞ்சங்களாகவும் ஜீவராசிகளாகவும் தோன்றி இருக்கிறது. ஒன்றான பிரம்மத்தை பலவான பிரபஞ்சமாக காட்டுகிற அந்த மாயா சக்தியைத்தான் அம்பாள் அம்பாள் என்று சொல்கிறோம். இந்த சக்தியினால்தான் நாம் எல்லாம் தோன்றியிருக்கிறோம். மாயைக்கு காரணமான பிரம்ம சக்தியான அம்பாள்தான் ஞானமும் தருகிறாள். இத்தனை மாயையை செய்தாலும் அதிலிருந்து விடுவிக்கிற கருணையும் அவளுக்கே பூரணமாக இருக்கிறது. ஐம்புலன்களும் மனசும் நம்மை ஆட்டி படைக்கின்றன. அவளே இவற்றை சுத்தப்படுத்தி இந்திரிய விவகாரங்களிலிருந்தும் மனசின் ஓயாத சஞ்சலங்களிலிருந்தும் ஜீவனை விடுவிப்பதற்காக சாக்ஷாத் காமாட்சி அம்பாளாக வருகிறாள். காமாட்சியின் 4 கைகளில் ஒன்றில் இரும்பு வில்லாக இல்லாமல் மதுரமான கரும்பு அம்பாளுக்கு வில்லாக இருக்கிறது. இன்னொரு கையில் கூரான அம்புகளுக்கு பதில் மிகவும் மிருதுவான மலர்களை பானங்களாக வைத்திருக்கிறாள். அந்த கரும்பு வில் மனஸ் என்ற தத்துவத்தை குறிப்பதாகும். நம் மனதையெல்லாம் இந்த வில்லை காட்டி வசப்படுத்தி கொண்டு விடுகிறாள். அவளுடைய 5 பானங்களும் நம் ஐம்புலன்களை ஆகர்ஷித்து செயலற்று போகும்படி செய்வதற்காக ஏற்பட்டவை. மீதி 2 கைகளில் பாசமும் அங்குசமும் வைத்திருக்கிறாள். பாசமானது நம் பாசங்களை ஆசையை நீக்கி அவளோடு நம்மை கட்டி போடுகிற கயிறு. அங்குசம் நாம் துவேஷத்தில் கோபிக்கிற போது நம்மை குத்தி அடக்குவதற்காக பிசிக்ஸில் பிரபஞ்ச இயக்கங்களின் அடிப்படை தத்துவங்களாக சொல்கிற கவர்ச்சி, விலக்கல் என்பனதான் மனுஷ்ய வாழ்வில் முறையே ஆசையும் துவேஷமும் ஆகின்றன. இவற்றை அடக்கி நம்மை சம்சாரத்திலிருந்து மீட்கவே அம்பாள் காமாட்சி பாசாங்குசங்களை தரித்திருக்கிறாள். அம்பாள் காமாட்சி மாயையில் நம்மை கட்டி போடுகிறவள் மட்டுமல்லல், மனமுருகி அவளை என்னாலும் பிரார்த்தித்து கொண்டே இருந்தால் அவளே இந்த மாயை முழுவதையும் நீக்கி நமக்கு பிரம்ம ஞானத்தை அனுகிரகம் செய்வாள். ஞானம் பெறுவதற்கு சாக்ஷாத் அம்பாளை தவிர வேறு கதி இல்லை.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா அருளியதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.